ராராமுத்திரகோட்டை கிராமத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவுக்கு 13 ஆண்டுக்கு பிறகு அளவை செய்யும் பணி நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராராமுத்திரகோட்டை கிராமத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் குடியிருப்பு வசதியற்ற குடியிருப்பு வாசிகள் 52 குடும்பத்தினருக்கு ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் நிலம் வாங்கப்பட்டு 52 குடும்பத்திற்கு 2010ஆம் ஆண்டு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. பட்டா வழங்கி 10 ஆண்டுகளுக்கு மேலாகியும் பட்டாதாரர்களுக்கு உரிய வீட்டுமனையை வகை மாற்றம் செய்யவும், கிராம கணக்கில் பெயர் மாற்றம் செய்யவும், அளந்து கொடுக்கவும் வருவாய்த்துறையினர் மற்றும் நில அளவை பிரிவு அலுவலர்கள் எந்தவித நடவடிக்கை எடுக்காத நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் சோழன், திருவையாறு ஆதி திராவிடர் நலத்துறை தனி வட்டாட்சியர் நெடுஞ்செழியன் ஆகியோர் முயற்சியால் உள்ளூர் பணியாளர்கள் உதவியுடன் 52 பட்டாதாரர்களுக்கு உரிய வீட்டுமனையை அளந்து பிரித்து கொடுக்கும் பணி நடைபெற்றது. தனி தாசில்தார் நெடுஞ்செழியன் விடுப்பில் இருந்த போதிலும் 10 ஆண்டுகளுக்கு மேல் கிடப்பில் போடப்பட்டிருந்த வீட்டுமனையை தனி தாசில்தார் கிராம மக்களுக்கு அளந்து கொடுக்க முயற்சித்து தனி வட்டாட்சியர் நெடுஞ்செழியன், ஊராட்சி மன்ற தலைவர் சோழன் ஆகியோருக்கு கிராம மக்கள் நன்றி பாராட்டினர்.